இல்லை, நான் ஹாப்பின்னு சொன்னது வேற. இல்லை, அவர் சொன்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து இன்னைக்கு ஹீரோயின்னாலே படத்தில் வந்துட்டு அவங்க ஹீரோக்கு பேரன்னு அது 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 சொசைட்டிலையும் அது அவங்களோட ரோல் கிடையாது. They have much more than just a partner. So அதனால் அவங்க கரியர் ஓரியன்டாகவும் இந்த படத்தில் வந்துட்டு சார் எழுதியிருந்ததும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நான் அந்த விதத்தில் தான் சொன்னேன். அண்ட் ரெண்டு பேரும் எனக்கு அக்கா மாதிரி. ஸோ பார்த்துக்கோங்க.
Sir hero sir, sir hero sir, sir hero sir, அக்கா மாதிரி சொல்லிட்டீங்க,
சார் சார் இருங்க சார், இருங்க. எங்கன்னு பார்த்துக்கிறேன். ஆ சார்.
அக்கா மாதிரி சொல்லிட்டீங்க.
சார்.
இருந்தாலும் அவங்க ஹீரோயின்னா அப்படி ஃபுல்லாலாம் வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் சொன்னார். ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு ஒரு பாட்டு பாதியிலே முடிச்சிட்டீங்க. ஆனால் தூக்கிலாம் சுற்றுறீங்க. என்ன வெயிட் இருந்தாங்க
வெயிட் கம்மியாக தான் சார் இருந்தாங்க. நான் நிறைய வெயிட் லிஃப்ட் பண்ணுறேன் சார், அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
உங்களுக்கு தெரியல?
எனக்கு தெரியல.
Okay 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 sir.
ஆ யா,
ஏ இருப்பா மைக்.
நானே கண்டென்ட் எடுத்து கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஹலோ.
அந்த கொஸ்டினே விடுறதா இல்லைன்னு நீங்கள். நான் எனக்கு வயசு கம்மிங்கிறதுனால சொன்னேன்.
எது? ஆமா, அஞ்சு. அது என்ன, I think நாங்கள் எல்லாருமே நான் அப்படி தம்பி அக்கா அப்படி நான் பார்க்கறது இல்லை. Because அந்த ஒரு கேரக்டரில் போகும்போது அப்படி I don't know, like நம்ம அந்த ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணுறோம். அதில் he is very young. அதுதான் சொன்னேன், எனக்கே நம்பலை இவர் 22 இயர்ஸ் தான் சொல்லும்போது என்னது அந்த ஒரு மெச்சூரிட்டி காட்டினாரு. ஸோ I think work பண்ணும்போது அப்படி இல்லை, எல்லாருமே அப்படிதான் இருந்தது. நான் அவரை தம்பியும் பார்க்கல, அவரும் என்னை அக்கால பார்க்கல. இப்போ நீங்கள் எல்லாம் ரவுண்ட் அடித்து அவரை டார்கெட் பண்ணிட்டீங்களா, அவர் சேஃபாக இருந்துக்கு அதை சொன்னார். But definitely if you see, அஞ்சுக்கும் ஒரு ட்ராக் இருக்கும், எனக்கும் லைக் அந்த கரியர் ஓரியன்டில் கொஞ்சம் காமிச்சிருப்பாங்க. இந்த பாட்டில் அஃப்கோர்ஸ் ஒரு ரொமான்டிக் ட்ராக் இருந்தால் படத்துக்கு ஒரு ப்ரீதராக இருக்கும்னு சொல்லிட்டு ஜிப்ரான் சார் மியூசிக்கில் ஒரு it's just ஒரு கம்ப்ளீட் க்ரைம் த்ரில்லரில் இருக்கும்போது ரொம்ப அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்காமல் அந்த ஒரு ரொமான்ஸும் இருக்குது between me and the hero. So அது காமிக்கிறதுக்காக ஒரு சாங் வச்சுருக்கோம், அவ்வளோதான்.